நாலு ஸ்டெப்ல பைதான் கத்துக்கலாம். நம்ம கத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, கோடிங் எதுக்கு? இப்போ இருக்கிற ஏஐ டெவலப்மெண்ட்ல chatgpt, Claude அப்படிங்கிற ஏஐலாம் கோடு நல்லாவே எழுதுது. அப்படிங்கிறப்போ நம்ம கோடிங் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? இன்னுமே இன்னைக்குமே நம்மளுக்கு கோடிங் கத்துக்கிறனால நம்ம பல பிரச்சனையை சால்வ் செய்ய முடியும், நம்மளோட வேலையை ஈஸியாக்க முடியும். எஸ்பெஷலாக நம்ம ரிப்பீட்டடாக செய்யற வேலை, அதாவது திரும்ப திரும்ப செய்யற வேலையை ஆட்டோமேட் செய்ய உதவும். ஃபைனலா நீங்க கம்ப்யூட்டர், அதாவது கணினியை வேலை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு கோடிங் பத்தி நாலேஜ் இருக்கணும். இதுல பைதான் எங்க வேலை செய்யுது? இப்போ ஏஐ கொடுக்குற கோட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பைதான் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஏன்னா பைதான் நீங்க கத்துக்கிறது ஆக்சுவலா சுலபங்க. செகண்ட், நம்ம வேலையை நம்மளே ஆட்டோமேட் செய்யணும்னா அதுக்கு ஈஸியான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் பைதான் தாங்க. மூணாவது முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் ஓப்பன் சோர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல கோடு எழுதி ஷேர் பண்றாங்க கிட்ஹப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் ஃபோரம்ல. அதுல இருக்கிற கோடெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னோம்னா நம்ம வந்து பைதான் கத்துக்கணும். முக்கியமான பெனிஃபிட் பைதான் கத்துக்கிறது என்னன்னா, நீங்க ஏஐக்கே கிளாஸ் எடுக்கலாம். என்னடா ஏஐக்கே எப்படா கிளாஸ் எடுக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? ஃபைன் டியூனிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. ஆனா இதெல்லாம் எங்க ஸ்டார்ட் ஆகும்? இது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல் ஸ்டெப்பே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சிஸ்டத்துல நீங்க பைதான் இன்ஸ்டால் பண்ணணும். பைதான் ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர், யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நீங்க விண்டோஸ், மேக், லினக்ஸ் எதுவாக இருந்தாலும் பைதான் அதுல வேலை செய்யும். பைதான் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேசிக் கோடிங் கோர்சஸோ இல்லை புக்ஸோ இல்லை வீடியோஸோ பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதுல வர்ற கோடை நீங்க எடுத்து ஒரு ஸ்கிரிப்ட்ல, ஸ்கிரிப்ட்னா ஒரு டெக்ஸ்ட் ஃபைல்ல அதை காப்பி பண்ணி அதை பைதான் ஸ்கிரிப்டா மாத்தி நீங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும். யூஸ்வலா இது நீங்க எல்லாருமே பண்ணுவீங்க. ஆனா நீங்க அதுக்கு ஒரு லெவல் மேல போய் ஒவ்வொரு லைனும் அந்த கோடுல என்ன பண்ணுது அப்படிங்கிறத நீங்க துல்லியமா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்த லைன், அந்த ஒவ்வொரு லைன் ஆஃப் கோடும் என்ன பண்ணுச்சு அப்படிங்கறத நீங்க அங்க கமெண்டா எழுதணும். நீங்க இந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு பைதான் ரொம்ப சுலபமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பீங்க. பைத்தானை இப்போ இன்ஸ்டால் பண்ணியாச்சு, பைத்தானோட சின்டாக்ஸ் எப்படி கத்துக்கிறது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. மூணாவது வந்துட்டு பைத்தான் வச்சு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றது.
ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்த டெக்னிக்ஸை ஒரு தடவை பைத்தான் கோட்ல எழுதி அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதுல இன்புட் எப்படி அவுட்புட்டா மாறுது அப்படிங்கிறத நீங்க ரொம்ப துல்லியமா கவனிச்சு புரிஞ்சுக்கணுங்க. கடைசியா நீங்க பண்ண போறது என்ன அப்படின்னா, இங்க தாங்க ஏஐ என்ட்ராகுது. ஏஐ கிட்ட நீங்க கோடை கேட்டீங்க அப்படின்னா அந்த கோடை எடுத்து அது உங்களுக்கு கொடுத்துரும். அந்த கோடை நீங்க படிச்சு பார்த்து இந்த லாஜிக் எனக்கு ஒத்து வருமா, என்னோட இன்புட்டுக்கு என்னோட அவுட்புட்டுக்கு இது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த கோடை சுலபமா யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அந்த கோடை நீங்க ஈஸியா மாற்றவும் செய்யலாம். அப்படிங்கிறப்ப உங்ககிட்ட அதிகமான பவர் இருக்கும். பைத்தான் இன்ஸ்டால் பண்றது, பைத்தானோட சின்டாக்ஸ் கத்துக்கிறது, ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக் பத்தி தெரிஞ்சுக்கிறது, ஃபைனலா ஏஐ எப்படி நீங்க உங்களோட ப்ராப்ளத்துக்காக யூஸ் பண்றது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்ததா பார்க்க போறது எப்படி வந்துட்டு ஏஐ கிட்ட ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்றது. அதை ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்றது மட்டும் இல்லாம அதுல லைன் பை லைனா போய் எப்படி அது எக்ஸிக்யூட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது ஏஐ பத்தியோ பைத்தான் பத்தியோ கோடிங் பத்தியோ கணினியை பத்தியோ இருந்ததுன்னா என்னோட இந்த வீடியோவோட கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த மாதிரி வீடியோஸ் அதிகமா இன்னும் தேவை அப்படின்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் உங்களோட கமெண்ட்ஸும் கீழே அப்டேட் பண்ணுங்க. kaninikamal channel வீடியோஸை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லா இருங்க.